அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் 19ல என்ன அப்படின்னா, மாஞ்சேரி நாராயணன் நம்பியார் அவர்களுடைய நினைவு தினம். யாருன்னு யோசிக்கிறீங்களா? நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்களுடைய நினைவு தினங்க. 2008ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. எம்.என். நம்பியார் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வில்லன்களுக்கெல்லாம் வில்லன் என்பவர்தான் எம்.என். நம்பியார் அவர்கள். இவர் எப்படி பல எதிர்கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறந்த ஒழுக்கமுடைய ஆன்மீகவாதியாக விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தொடர்ச்சியாக 65 ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்று வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்கள் வந்து ஆரம்ப காலத்துல நாடக குழுவுல நிறைய நடிச்சிருக்காருங்க. நவாப் நாடகத்துல இருந்து அதன் பிறகு 1942ஆம் ஆண்டு காலகட்டத்துல இவர் டி.கே. கிருஷ்ணசாமி அவர்களுடைய நாடக குழுவுல இணைந்து பல நாடகங்கள்ல இவர் நடித்து வந்தார். அதன் பிறகு இவர் பக்த ராமதாஸ் அப்படிங்கிறதான் இவருடைய முதல் படம். இவர் ஆரம்பத்துல வந்து காமெடி நாயகனாக தான் நடித்தாருங்க. இவர் ஜூபிட்டர்ஸ் நிறுவனத்தின் பட தயாரிப்பான வித்யாபதி, அதே மாதிரி ராஜகுமாரி, அபிமன்யு, மோகினி போன்ற பல படங்கள்ல இவர் காமெடியனாக நடித்திருந்தாருங்க ஆரம்பத்துல. அதன் பிறகு நம்மளுடைய மாடர்ன் ஸ்டேட்டர்ஸ் உடைய திகம்பர சாமியார் அப்படிங்கிற படத்துல தான் இவர் முதன் முதலாக வில்லனாக நடிக்கிறாருங்க. தொடர்ச்சியாக வந்து அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா 11 வேடங்கள்ல நடிச்சிருப்பாருங்க. அந்த காலத்திலேயே 11 கேரக்டர்ஸ்ல வில்லன் கதாபாத்திரம் நடித்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்கள். அதே மாதிரி அண்ணா அவர்களுடைய கதைவசந்த உருவான வேலைக்காரி படத்துல இவர் மூர்த்திங்கிற அந்த நாயகனாகவும் இவர் நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகுதான் ராஜகுமாரிங்கிற படத்துல எம்ஜிஆர் அவர்களோட நிறைய நட்பு, நல்ல நெருக்கமான நண்பர்களாக இருவரும் மாறினார்கள். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் என்னுடைய படத்திற்கு எனக்கு வில்லன் கதாபாத்திரம் என்றால் அது எம்.என். நம்பியார் தான் சரியாக இருக்கும் என்று தொடர்ச்சியாக அவருடைய படங்கள்ல வந்து அவர் நடித்தாருங்க. அதுல குறிப்பா வேட்டைக்காரன், ஆயிரத்தில் ஒருவன், எங்கள் வீட்டு பிள்ளைலாம் அந்த வில்லன் கதாபாத்திரம், அந்த நடிப்பு வந்து மிகப்பெரிய பிரபலமாக இருக்குங்க. அப்பெல்லாம் வந்து எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களை சந்திக்கும் போதும் கூட அந்த நம்பியாரை விட்டுறாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய கொடூரமான அந்த வில்லன் நடிப்பை வந்து நம்பியார் அவர்கள் காட்டியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ச்சியாக பல வில்லன் கதாபாத்திரங்கள் நடித்திருந்தவர் வந்து குணச்சித்திர கதாபாத்திரத்திற்கு வந்து பாக்கியராஜ் அவர்களுடைய தூறல் நின்னு போச்சுங்கிற படத்துல தான் அவர் குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. அதற்காக பாக்கியராஜ் அவர்கள் நம்பியார் அவர்களை சந்தித்து நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்ற அந்த மாற்றத்தை உருவாக்கினார். அதன் பிறகு பல படங்கள்ல வில்லன் கதாபாத்திரமாக இல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரமாக தொடர்ச்சியாக நடித்தாருங்க. இறுதியாக விஜயகாந்த் அவர்களுடைய சுதேசி படத்துல தான் அந்த குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் நடிகராக விளங்கிய எம்.என். நம்பியார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் 19ஆம் நாள். அதன் பிறகு இந்த நவம்பர் 19ல என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் மென்ஸ் டே, அதாவது உலக ஆண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. 1999ஆம் ஆண்டு முதல் இந்த உலக ஆண்கள் தினம் இந்த நவம்பர் 19ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஒரு மிக சிறப்பான ஒரு சிந்தனையும் பாலின சமத்துவத்தை உருவாக்கும் வகையில் இந்த உலக ஆண்கள் தினம் நவம்பர் 19ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு இந்த நவம்பர் 19 என்ன அப்படின்னா உலக கழிவறை நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறதுங்க. இன்டர்நேஷ்னல் டாய்லெட் டே. அதாவது மக்களிடையே கழிப்பறை வசதிகளைக்கான அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் சுத்தம் சுகாதார மேன்மையை பேணி பாதுகாக்கும் வகையிலும் இந்த உலக கழிவறை நாள் நவம்பர் 19ஆம் நாள் வந்து அனுசரிக்கப்படுகிறது. 2001ஆம் ஆண்டு தான் உலக கழிவறை அமைப்பு அப்படிங்கிறதே ஒன்று உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த நவம்பர் 19ஆம் நாள் வந்து உலக கழிவறை நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட 123 மில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவறைகளை பயன்படுத்துவது இல்லைன்னு 2011ஆம் ஆண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ் சொன்னது. ஆனால் அதையெல்லாம் மாற்றி இன்று அனைவரும் கழிவறைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.